வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. மழையின் வீரியம் மிக கடுமையாகவே பல மாவட்டங்களை தாக்கிக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தமிழர் பகுதி அனைத்திலுமே வெள்ளக்காடாக இருக்கக்கூடிய நிலைமை தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கின்றன. இன்னும் மழையின் வீரியம் தொடரும் என்கின்ற செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த சூழலில் இன்று தமிழக அரசியல் களத்தை மையப்படுத்திய ஒரு நிகழ்வைத்தான் இந்த காணொலியில் பேச இருக்கிறேன். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். முதலில் நாம் என்ன விடயத்தை குறித்து பேச இருக்கிறோம் என்கின்ற ஒரு தலைப்பை மையப்படுத்திய செய்திகளை எடுத்து வைத்துவிட்டு காணொலிக்கு செல்வது சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி கடும் விமர்சனத்தை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சி தமிழக வெற்றிக் கழகம். அந்த கரூர் சம்பவம் எப்படி நடந்தது என்கின்ற மர்மம் இன்று வரை மர்மமாகவே நீடித்து கொண்டிருக்கின்றன. பல விசாரணைகள், பல செய்திகள், அது சார்ந்த பல கருத்துகள் என்று தொடர்ச்சியாக பல விடயங்கள் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு என்ன என்கின்ற கேள்வி எல்லோருடைய மனதிலுமே எழும்பிக் கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த தீர்வுக்கான களங்களை பெரும்பாலான கட்சிகள் எடுத்து பேசுகிறதா என்றால் இல்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. பெரும்பாலான கட்சிகள் இந்த கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி விஜய் அவர்களை விமர்சிக்கக்கூடிய களங்களை எடுப்பதும், விஜய் அவர்களுக்கு எதிரான ஒரு களத்தை உருவாக்குவதையும் முதன்மையாக கொண்டு பயணித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் ஏறக்குறைய வாக்கு வங்கியை மையப்படுத்திய ஒரு களம் என்றுதான் இதை பார்க்க முடிகின்றது. ஆனால் கரூர் சம்பவம் கடந்த மாதம் 27ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த மாதம் 27ஆம் தேதி விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட அந்த உறவுகளை சந்தித்து பேசியிருக்கிறார். முதலில் 33 பேர் வருகிறார்கள் என்று சொல்லப்பட்டது. அதன் பின்பு மீதமுள்ள ஒரு 4 குடும்பங்கள் விமானத்தில் வந்தார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் வேறு பல செய்திகளை சில ஊடகங்கள் எடுத்து வைக்கின்றன. அந்த ஊடகங்கள் விஜய் அவர்கள் அழைத்து ஒரு பாதி பேருக்கு மேல் வரவில்லை என்ற ஒரு பொய்யை சொல்கின்றார்கள். ஆனால் இங்கு சுமார் 36 குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து விட்டார்கள் என்பதுதான் பதிவு. மீதமுள்ள அந்த 4 குடும்பங்களும் தங்கள் வீட்டில் அந்த 30வது நாள் காரியத்தை முடிக்க வேண்டிய கடமை இருக்கக்கூடிய காரணத்தினால் தங்களால் வர இயலவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் விஜய் அவர்கள் கரூரில் இருந்து அந்த மக்களை அழைத்து மாகாபலிபுரத்தில் ஒரு நட்சத்திர விடுதியில் வைத்து அவர்களை சந்தித்திருப்பது ஏற்புடையதா என்கின்ற ஒரு விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றது. என்னை பொறுத்த மட்டில் இது ஏற்புடையதா என்றால் இது ஏற்புடையதுதான். காரணம், அந்த கரூர் மக்கள் பாதிக்கப்பட்ட அந்த நிமிடத்திலிருந்து இன்று வரை அதை தவிர வேற எந்த நினைவையும் மனதில் கொள்ளாமல் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவராக இருக்கக்கூடியது விஜய் அவர்கள் மட்டும்தான். அவரை பொறுத்த மட்டில் இந்த கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி எந்தவிதமான அரசியல் சார்ந்த பதிவுகளும் நமக்கு வேண்டாம் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் மிக தெளிவாக இருக்கிறார். கரூருக்கு சென்று அந்த மக்களை சந்திக்க வேண்டும் என்ற முயற்சிகள் எடுக்கப்பட்டன. இதை குறித்த செய்திகளை பல ஊடகங்கள் உள்வாங்கி வெளியிட்டிருக்கிறது. ஆனால் விஜய் அவர்கள் கரூருக்கு செல்ல முடியாத அளவிற்கு அங்கு இருக்கக்கூடியவர்களை மிரட்டி அந்த அரங்கங்கள் கொடுக்கக்கூடாது என்று தடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் யாரோ திட்டமிட்டு அங்கு ஒரு பெரிய சதி ஆட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். 27ஆம் தேதி கரூரில் நடந்த துயர சம்பவத்தில் எந்தவித அசம்பாவிதமும் திட்டமிட்டு நடைபெறவில்லை என்கின்ற நிலை உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் விஜய் அவர்கள் அந்த மக்களை சந்திப்பதற்கு தடைகள் ஏற்பட வாய்ப்பில்லை. ஆனால் இவ்வளவு தடைகளையும் எதிர்ப்புகளையும் உருவாக்கக்கூடியவர்கள் என்ன கணக்கீட்டில் அதை உருவாக்குகிறார்கள் என்கின்ற கேள்விகள் எழும்புகின்ற பொழுது அன்று நடந்த துயர சம்பவத்தின் மீதே நமக்கு சந்தேகங்கள் எழும்புகின்றன. தற்பொழுது விஜய் அவர்கள் அந்த சொந்தங்களை சந்தித்து பேசியிருக்கிறார். ஒவ்வொரு குடும்பத்தையும் அவர் தனித்தனியாக சந்தித்து பேசியிருக்கிறார். சுமார் 3 மணி நேரம் அவர்களுடைய கண்ணீர் கதைகளை அவர் கேட்டு அறிந்திருக்கிறார். உங்களுக்கு நான் இருக்கிறேன், அண்ணனாக, உறவாக, தம்பியாக, உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒருவனாக நான் இருக்கிறேன். உங்களுக்கு நடந்த துயரத்தை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஆயினும் உங்களோடு எந்த சூழலிலும் உங்களுடைய குடும்பத்தை வளர்ப்பதற்கான அனைத்து களங்களையும் நான் செய்கிறேன் என்று உறுதி கொடுத்திருக்கிறார். எவ்வளவு ஒரு அற்புதமான மனிதராக விஜய் அவர்கள் இருக்கிறார் என்பதற்கு இதுதான் பதிவு. தொடர்ச்சியாக விஜய் அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள். கரூர் செல்லாமல் மறுக்கிறார், மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்காமல் அவர் பின்வாங்கிக் கொண்டு இருக்கிறார், அந்த மக்களுடைய உணர்வுகளை புரியாமல் அவர் மாறு களத்தில் சென்று கொண்டிருக்கிறார் என்கின்ற பல விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. ஆனால் எந்த விமர்சனத்திற்கும் விஜய் அவர்கள் பதில் சொல்லவில்லை. கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி எந்த தகவல்களுக்கும் அவர் முனைப்பு கொடுக்க தன்னை முன்வந்து நிற்கவில்லை. அந்த மக்களுக்கான தீர்வை எப்படி கொடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தெளிவாக இருந்து அதை நடைமுறைப்படுத்துவதற்கான களங்களை மட்டுமே அவர் எடுத்துக்கொண்டிருந்தார். இந்த சூழலில் இன்று அதை அவர் முடித்து காட்டியிருக்கிறார். ஒரு அப்பழுக்கற்ற ஒரு தலைவனாக அவர் இப்பொழுது உயர்ந்து நிற்கின்றார். விமர்சனம் செய்தவர்கள் முகத்திலே இப்பொழுது கரி பூசப்பட்டிருக்கிறது. அங்கு வந்த அந்த பாதிக்கப்பட்ட உறவுகள் கண்ணீர் சிந்தி அழுதபோது விஜய் அவர்களும் கண்ணீர் சிந்தி அழுதிருக்கக்கூடிய காட்சிகள் அவருடைய மனித நேயத்தை பறைசாற்றக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விடயம் ஒன்றுதான். தற்பொழுது உள்ள அரசியல் களத்தில் விஜய் அவர்களுக்கு இணையாக ஒரு தலைமை இல்லை என்பதுதான் நிஜம். எனவேதான் முன்பு தலைவர்களாக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டவர்களெல்லாம் இப்பொழுது புலம்புகிறார்கள் விஜய் அவர்களுக்கு எதிராக. இதை மக்களும் புரிந்து வைத்திருக்கின்றார்கள். தற்பொழுது மக்கள் மத்தியில் விஜய் அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய இந்த சந்திப்பு விஜய் அவர்களை ஒரு உயர்வானவராக கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது என்பதுதான் நிஜம். மக்களை பொறுத்தமட்டில் தங்களுக்கான ஒரு தலைவனாக விஜய் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. எவ்வளவு நெருக்கடிகள் இருந்த பொழுதும் அதையெல்லாம் முறியடித்து விட்டு அந்த கரூரில் பாதிக்கப்பட்ட சொந்தங்கள் விஜய் அவர்களை தேடி வந்திருக்கிறார்கள் என்றால் விஜய் அவர்கள் மீது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையைத்தான் இது காட்டுகிறது. இந்த நம்பிக்கையைத்தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் விஜய் அவர்கள் மீது வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பம்.